தமிழ்நாடு அரசின் மாண்புமிகு முதலமைச்சர் அவருடைய ஆணைக்கிணங்கவும் தமிழ்நாடு அரசின் மாண்புமிகு துணை முதலமைச்சர் மாண்புமிகு சகோதரர் உதயநிதி அவருடைய வழிகாட்டுதலோடும் நம்முடைய சென்னை சங்கம நிகழ்ச்சி கடந்த தை மாதம் பொங்கலை முன்னிட்டு, தமிழர் திருநாளாம் தை பொங்கலை முன்னிட்டு துவக்கி வைக்கப்பட்டது. அங்கே 18 இடங்களிலே அந்த நிகழ்ச்சி சென்னை மாநகராட்சி பகுதியிலே நடைபெற்றது. அதற்கு பிறகு ஒரு 10 மாநகரங்களை தேர்ந்தெடுத்து அந்த பகுதியிலும் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இந்த நிகழ்ச்சியை நடத்த வேண்டும், பரவலாக்க வேண்டும் என்கின்ற அடிப்படையில் பரிச்சாத்த முறையில் இந்த 2 ஆண்டுகளாக இன்றைக்கு இது போன்ற நிகழ்ச்சி கோவை போன்ற பகுதியில் அது நடைபெற்று வருகிறது. அதனாலே கோவை சங்கமம் என்கிற நம்ம ஊர் திருவிழாவாக இன்றைக்கு இது துவங்கி இருக்கிறது. இனி அடுத்து மீண்டும் சென்னையில் நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் தமிழர் திருநாள் அன்று அந்த நிகழ்ச்சியை முந்தைய நாள் துவக்கி வைத்திருக்கின்றார்கள். அந்த வகையில் நம்முடைய கலையை போற்றுகின்ற வகையில், கலைஞர்களை ஊக்கப்படுத்துகின்ற வகையில் மட்டுமல்ல, மக்களுக்கும் ஒரு சிறப்பான ஒரு நிகழ்ச்சியாக, ஒரு விருதாக கலை விருந்த வழங்க வேண்டும் என்கின்ற அடிப்படையில் முத்தமிழ் ஐயா கலைஞர் அவர்களால் நம்ம ஒரு திருவிழா நிகழ்ச்சி அறிமுகப்படுத்தப்பட்டது. இன்றைக்கு மீண்டும் நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சருடைய அரசு பொறுப்பேற்றவர்கள் இந்த நிகழ்ச்சி நடத்த வேண்டும் என்று உத்தரவிட்டு அதற்காக நிதியும் வழங்கி ஆலோசனை வழங்கி இந்த நிகழ்ச்சி இன்றைக்கு சிறப்பாக தமிழ்நாடு முழுவதிலே ஏறத்தாழ சென்னை பகுதியில் 18 இடங்களிலும், மதுரை, நம்முடைய கோவை, மதுரை போன்ற இடங்களில் 10 நகரங்களிலும் இது இன்றைக்கு நடத்தப்பட்டிருக்கிறது. மீண்டும் இந்த ஆண்டு மாண்புமிகு முதலமைச்சருடைய வழிகாட்டுதலோடு மீண்டும் அதை எங்கெங்கே நடத்துமோ திட்டமிடப்பட்டு அது நடத்தப்படும்.
இந்த கிராமிய கலைஞர்களுடைய வாழ்க்கையை மேம்படுத்துற விதமாக அனைத்து அரசு விழாக்களையும் கட்டாயம் இந்த கிராமிய கலைகளை கொண்டு வரணுன்ற
ஏற்கனவே ஆலோசனை வழங்கப்பட்டிருக்கிறது. மீண்டும் அது இன்னும் அதிகமாக அதையெல்லாம் செயல்படுத்துகின்ற வகையில் அந்த நிகழ்ச்சி நடத்தப்படும்.
பல்வேறு கலைஞர்களுடைய வாழ்க்கை நிலை நலிவடைந்த நிலையில இருக்கு. நிறைய ஆர்டர்ஸ் இல்லை அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் அந்த அரசு விழாக்களையும் செண்டை மேளங்கள் ஒலிக்கக்கூடிய காட்சிகள் பல்வேறு
மாண்புமிகு முதலமைச்சருடைய அரசு வந்த பிறகுதான் இன்றைக்கு நம்முடைய நிலுவையில் இருந்த கலைமாமணி விருது கூட இன்றைக்கெல்லாம் வழங்கப்பட்டிருக்கிறது. மீண்டும் 2 ஆண்டுகளுக்கு பாக்கி இருக்கக்கூடிய அந்த விருது வழங்குவதற்கும் விரைவில் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று உத்தரவிட்டிருக்கின்றார்கள். அதேபோல திரையுலகத்தில் இருக்கக்கூடியவர்களை எல்லாம் ஊக்கப்படுத்துகின்ற வகையில் 2008ஆம் ஆண்டிலிருந்து பாக்கி இருந்த அந்த விருதுகள்லாம் வழங்கப்பட்டது. மீண்டும் 2015லிருந்து அந்த விருதுகள் அன்றைக்கு தேர்வு செய்யப்பட்டிருக்கிறது. நம்முடைய நீதிபதிகள் அமைக்கப்பட்டு, நடுவர்கள் அமைக்கப்பட்டு அவர்களும் வழங்கப்பட இருக்கிறது. எனவே தொடர்ந்து இந்த கலைகளை ஊக்கப்படுத்துகின்ற வகையிலும், அதே போல சின்ன திரையில் இருக்கக்கூடிய நடிகர்கள் அவர்களை எல்லாம் ஊக்கப்படுத்துகின்ற வகையில் அந்த விருதுகளும் வழங்குகிற நிகழ்ச்சியில் இன்றைக்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டு மாண்புமிகு முதலமைச்சருடைய உத்தரவின் அடிப்படையில் மாண்புமிகு துணை முதலமைச்சருடைய வழிகாட்டுதலோடு அதெல்லாம் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. அதே போல ஊக்கத்தொகையெல்லாம் இன்றைக்கு அதிகப்படுத்துகின்ற வகையிலும் கிராமத்தில் இருக்கும் அதே போல அந்த கலைமாமணி விருதெல்லாம் இன்றைக்கு வாங்கியவர்களுக்கும் அதே போல் அவர்களோடு உடன் ஒருத்தர் செல்வதற்காக இன்றைக்கு அரசு பேருந்தில் கட்டணம் இல்லாத பயணங்கள் இப்படி பல்வேறு விதத்தில் இன்றைக்கு கோரிக்கை வரலை என்றால் சொன்னாலும் கூட மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இன்றைக்கு அதற்கான திட்டங்களை வகுத்து செயல்பட்டு இருக்கிறார்கள்.
போல இந்த வணிக நிறுவனங்கள்ல வந்து எல்லாருமே தமிழ் பெயர் வைக்கணும்னு சொல்லி கடந்த சில ஆண்டுகளுக்கு வந்து நீங்களே அறிவிச்சீங்க.
இந்த நிகழ்ச்சி எத்தனை நாள் நடக்குதுன்னா?
ஆனால் இது வரைக்கும் அது நடைமுறை.
அதை சொல்லியிருக்கிறோம். வணிகர்களும் அதற்கான நடவடிக்கை எடுப்பதற்காக இன்னும் நம்முடைய மரியாதைக்குரிய அரசு தலைமை செயலாளர் அவர்கள் தலைமையிலேயும் அதற்கான ஆலோசனை கூட்டம் நடைபெற்றிருக்கிறது. மீண்டும் இன்னொரு 10-15 நாட்களில் நம்முடைய மாண்புமிகு தொழிலாளர் துறையினுடைய அமைச்சரோடு அங்கே இருக்கக்கூடிய உயர் அதிகாரிகளை கலந்து நம்முடைய தமிழ் வளர்ச்சித்துறை அதற்குரிய நடவடிக்கை எடுக்கும். ஏனென்று சொன்னால் அதை செயல்படுத்துவது அந்த வணிக நிறுவனங்களை அங்கே இருக்கக்கூடிய ஆலோசனை வழங்குவது அந்த தொழிலாளர் துறையின் மூலமாக இருக்கிறது. எனவே அவர்களோடு இணைந்து தமிழ் வளர்ச்சித்துறை அதற்குரிய நடவடிக்கை தொடரும்.